இப்ப இந்த முருகன் மாநாடை எதிர்த்து நிறைய விஷயங்கள் பேசும்போது பாஜக இப்ப தமிழிசை கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா வந்து வேங்கை வயல் அப்போ வந்து பிரச்சனையின் போது திருமாவளவன் வந்து ஒரு போராட்டம் நடத்தல, ஆனா இதுக்கு வந்துட்டாரு, இதை எதிர்த்து வந்துட்டாரு.
அப்படின்னா அவங்க அரசியல் அறியாமையில உளர்றாங்கன்னு அர்த்தம். வேங்கைவயல் பிரச்சனையில நான் தான் முதல்ல போய் புதுக்கோட்டையில டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி எல்லாம் பொங்கல் புத்தாண்டு கொண்டாடுற மூட்ல இருக்கிறாங்க, மனநிலையில இருக்காங்க. நாங்க 5000 பேருக்கு மேல திரட்டி புதுக்கோட்டையில ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். அது நடந்த 4வது நாள், அது 26ஆம் தேதி என்ன நடக்குது. நான் 31ஆம் தேதி மாலை 4 மணிக்கு புதுக்கோட்டையில, இன்னைக்கு என்னுடைய ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, லைவ்ல இருக்கும் அது, அந்த போட்டோஸ் இருக்கும்.
இந்த விவாதம்
அதோட நிறுத்தாம அதுக்கு பிறகு வந்து சிஎம் பார்த்து மனு கொடுத்து அதை வந்து சிபிசிஐடி மாத்துங்கன்னு சொன்னது நான் தான். அதுக்கப்புறம் சிபிசிஐடி மாத்துனாங்க. அதோடு மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லயும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை நான் கலந்துக்கிட்டேன். அந்த மாதிரி அது அந்த பிரச்சனைகளை தொடர்ந்து நாங்க தான் அழுத்தம் கொடுத்தோம். எங்களுடைய அழுத்தத்துல தான் அது வந்து சில மாற்றங்கள் வந்து நிகழ்ந்தது. ஊடக விவாதங்களுக்கு ஒரு அடித்தளம் அமைத்து கொடுத்ததே விடுதலை சிறுத்தைகள் தான். இந்த விஷயத்துல வந்து இது திமுக அரசுக்கு எதிரானது, இதை நம்ம பயன்படுத்தலாம்னு ஏன் அதிமுக கையில் எடுக்கல? அதிமுக எதிர்கட்சி தானே, தலித்துகளுக்கு எதிரான ஒரு அரசுன்னு ஏன் அவங்களால சொல்ல முடியல? இப்ப இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு தலித்துகளையே கைது பண்ணாங்கல்ல, அப்ப தலித்துகளை கைது பண்ணதுனால இந்த அரசு தலித் விரோத அரசுன்னு ஏன் அதிமுக சொல்ல முடியல? இதை ஏன் யாரும் கேட்கல? அதிமுக காரங்க வேங்கைவயல் பிரச்சனை என்ன பண்ணீங்க அப்படின்னு ஏன் கேட்கல? பிஜேபி வந்து வேங்கைவயல் பிரச்சனை என்ன நீங்க போராட்டம் நடத்துனீங்க? உங்களால வந்து அவங்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு கிடைச்சது? அல்லது இன்னைக்கு வந்து இந்த 2-3 தலித்து இளைஞர்கள் தான் செஞ்சாங்கன்னு சொன்ன போது பிஜேபி என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க? என்ன என்ன அறிக்கை விட்டாங்க? RSS நிலைப்பாடு என்னதுல? இல்ல இல்ல அது தலித்துகள் செய்ய கிடையாது, இந்த அரசாங்கம் பொய்யா சொல்லுது, செய்தவர்கள் வந்து தலித் அல்லாதவர்கள் தான் அப்படின்னு RSS சொன்னதா பிஜேபி சொல்லிச்சா? அதையே நீங்க ஊடகவியலாளர்கள் கேட்கலாம். அவங்கள்ட்ட போராட்டம் நடத்தின எங்களையே திரும்பி திரும்பி கேட்டுட்டு வேங்கைவயலுக்கு என்ன பண்ணீங்க, வேங்கைவயலுக்கு என்ன பண்ணீங்கன்னா இதுதான் பாலிடிக்ஸ்.
முதலமைச்சர் ஏன்
இது வந்து ஏதோ ஜனங்க மறந்துடுவாங்கிறதா நினைச்சிட்டு வேங்கைவயல் பக்கத்துக்கு திருமாவளவன் போலனா இது வந்து ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு குற்றச்சாட்டு, அது அற்பத்தனமான ஒரு அரசியல் இது.
இது தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க? திமுக மேலே இது ஒரு பெரிய விமர்சனமா இருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய திமுக முதலமைச்சர் அங்க ஒரு முறை கூட போய் பார்க்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கா? ஏன் முதலமைச்சர் போகல அப்படின்னு?
அமைச்சர்கள் எல்லாம் போனாங்க, முதலமைச்சர் போயிருந்தா மகிழ்ச்சி. ஆனா எல்லா பிரச்சனைகளும் முதலமைச்சர் போய் நிற்க முடியாது, பிராக்டிகலாவும் பார்க்கணும். இப்ப நான் இருக்கிறேன், இப்ப ஒரு தம்பியை மர்டர் பண்ணிட்டாங்க, நான் போய் பார்க்க முடியல, அதனால நான் அந்த குடும்பத்தை வந்து அலட்சியப்படுத்திட்டேன்னு அர்த்தம் கிடையாது. என்னால முடியல, இன்னொரு நாள் போய் பார்ப்பேன். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து ஒரே நாள போய் நம்மளால அட்ரஸ் பண்ண முடியாது.
இல்ல, அது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. அங்க போன பிரச்சனை நம்மளுக்கு எதிராக ஏதாவது நடந்துரும் அப்படின்றதுனால போகலையா? உங்களுக்கு தேர்தல் அரசியல் எல்லாம் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் உங்களை மனம் நெகிழ்ந்து திருமாவளவனை அன்புக்குரியவர் அப்படின்னு பேசியிருக்காரு.
அது நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அதை பார்த்திருப்பீங்க. அதை பார்த்தோன்னே எப்படி உணர்ந்தீங்க?
ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவர் மீது எனக்கு வந்து ஒரு மரியாதை உண்டு. ஆனா அவர் வந்து தேர்தலுக்காக கையில் எடுத்த சில அரசியல் உத்திகள், சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயர்ல இடைக்காலத்தில் அவர் எடுத்த அந்த உத்திகள் வந்து ரொம்ப கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. என்னுடைய உயிருக்கே உழை வைக்கக்கூடிய அளவுக்கு அது போய் சேர்ந்தது.
இப்ப அப்படியே மனமுருகி பேசுறாரு, ஏதோ மனமாற்றம் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது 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 வந்து எனக்கு என்னன்னா, நாங்கெல்லாம் வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னால, நாங்கெல்லாம் அரசியல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று சக்தி அப்படிங்கிற ஒரு சக்தியை தான் இடதுசாரிகள் தூக்கி பிடிச்சாங்க. இன்னைக்கு வந்து தேர்தல் அரசியலில் பங்கேற்காத மார்க்சிய லெனினிய அமைப்புகள் எல்லாம், பெரியாரிய அமைப்புகள் எல்லாம் மருத்துவர் ஐயா தான் அடுத்து அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து உறுதிபட பரப்புனாங்க. அவரும் அந்த மாதிரிதான் செயல்பட்டார். அதுல வந்து நம்ம அந்த நேரத்தில் அவர் செயல்பட்டதை வந்து நம்ம இப்ப சந்தேகமா சொல்லக்கூடாது. அதுக்கு பிறகு ஏற்பட்ட பல பின்னடைவுகள், அவர் கையாண்ட உத்திகள் நமக்கு பெருத்த ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் அளித்தது. அவர் வீட்டுக்கு முன்னால 3 சிலையை நிறுவினார், பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ். அதுல வந்து ஒரு சிலையை நான் திறக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருக்காரு. நான் அதை போய் நான் திறந்து வச்சேன். அது ஒரு வரலாறு தான். அந்த மாதிரி இருந்தவர் பாஜக எப்படி சோசியல் இன்ஜினியரிங்கிற பேர்ல மத அடிப்படையிலான அரசியலை தீவிரப்படுத்தியதோ, முஸ்லீம் வெறுப்பையும் கிறிஸ்தவ வெறுப்பையும் ஒரு அரசியல் உத்தியாக கையில் எடுத்ததோ, அதை போல ஒரு பெரியாரியவாதியாக அடையாளப்படுத்தப்பட்ட அடையாளம் பெற்ற ஒரு மூத்த தலைவர் தலித் அல்லாத ஒரு இயக்கம் உருவாக்குனாருங்களா, அங்கதான் வந்து எனக்கு மனம் உடைஞ்சுது. அதாவது திருமாவளவனை எதிர்க்கிறதுங்கிறது வேற, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எதிர்க்கிறதுங்கிறது வேற. ஆனா தலித் அல்லாதோர் இயக்கம் 81% 19% அப்படின்னு எப்படி அவரால் பேச முடிஞ்சது?
ஒட்டுமொத்த தலித்துகளுக்கு
அவர் தான் இந்த தலித்துகளை அரவணைச்சாரு, ஒருதாய் மக்கள் மாநாடு நடத்தினாரு. ஒரு முதல் முறையா அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு வந்தப்போ ஒரு தலித்த அமைச்சராக்குனார் மத்தியில. அந்த மாதிரி அரசியல் செய்தவர் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கக்கூடிய நிலைக்கு போனார் அப்படிங்கிறதான்.
அந்த வருத்தம் இன்னமும் இருக்கா? இப்படி இருந்தவர் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு
இல்ல அது வந்து ஆறாத ஒரு வடு. அது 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 இல்லாம அதுல இருந்தா நாங்கள் இந்த முடிவு எடுத்தோம்.
இன்னமும் இருக்கு.
இனிமே நம்ம வந்து அவங்களோட தேர்தல் உறவு வேண்டாம் அப்படின்னு நாங்கள் இந்த முடிவு.